அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாளினுடைய சாதகம் என்ன, பாதகம் என்ன, நீங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், இந்த நாளினுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாக சனிக்கிழமை அப்படின்னாவே கட்டாயம் ஆண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். குறிப்பா பெருமாள், ஆஞ்சநேய பெருமான், விநாயகர் பெருமான், முருகப்பெருமான், ஐயப்பன் சுவாமி, இவங்க எல்லாரையும் வழிபாடு செய்ய உகந்த நாள் இல்லையா? அந்த வகையில இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க இந்த நான் சொன்ன எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடு செய்யலாம். குறிப்பா இந்த நாளுடைய சிறப்பு என்ன, தேய்பிறை சஷ்டி விரதம் இருக்கிறதுனால முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் கேட்டது கிடைக்கும், நினைச்சது நடக்கும். ஸோ அப்பன் முருகப்பெருமானை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாங்க. இந்த நாள் முழுக்க கட்டாயம் நீங்க முருகனை வழிபாடு செய்யணும். ஓம் சரவண பவ. ஸோ இந்த நாளுக்கான பலன்களை நான் சொல்றதுக்கு முன்னாடி அவரை வணங்கி இந்த பதிவை தொடங்குறேங்க. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலமும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. ஒரு விஷயம் மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஏன் நான் வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யணும்னு கேட்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். முயன்று கூட தோற்றவர்கள் இருக்காங்க. முருகனை வணங்கி தோற்றவங்க உலக அகராதிலே இல்லை. சத்தியமாவது சரவண பவமே. இது வந்து தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. முருகன் கிட்ட முழுசா உங்க மனசை உருகி பக்தியோட வேண்டுங்க. கேட்டதை வேலோடையும் மயிலோடையும் வந்து உங்களுக்கு துணையா நின்று முடிச்சு கொடுப்பார். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். என்னாலும் முருகப்பெருமானுடைய துணை உங்களுக்கு நீடிச்சு இருக்கட்டும். இதோட இந்த நாள் சஷ்டி விரதம் சொல்லிட்டேன், அது தேய்பிறை சஷ்டி விரதம் சொல்லிட்டேன். இந்த நாள்ல நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், இதோட இந்த தேய்பிறை சஷ்டியுடைய சிறப்பு என்ன, தொட்டதெல்லாம் வெற்றியாக கொடுக்கக்கூடியதாங்க தேய்பிறை சஷ்டி. ஸோ சஷ்டியில இருந்துச்சுனாக்கா அகப்பையில குழந்தை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லாரும் நினைச்சா சஷ்டி விரதம் இருந்தா குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும்தானே. ஆனா அப்படி கிடையாது. அதாவது அது மட்டும் கிடையாது, சகல விதங்கள்லயுமே உங்களுக்கு சௌபாக்கியத்தை அருளக்கூடியதும் இந்த விரதமே. இப்போ யாரு ஒருத்தங்க, அதாவது திதிகள்ல ஆறாவது திதியாக வர்றதாங்க சஷ்டி, ஆறு முகனுக்கு உரியதா. இந்த நாள்ல என்ன குறை இருந்தாலும் சரி அது நீங்கணும்னு சொல்லிட்டு மனசார முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டுனா அது நிச்சயம் நிறைவேறும். வெற்றி மேல வெற்றி கிடைக்க சஷ்டி அன்று முருகப்பெருமான் கிட்ட வேண்டுங்க. அதாவது முருகப்பெருமானுக்கு உரிய திதியான இந்த நாள்ல விரதம் இருந்து இவர்கிட்ட வழிபாடை வச்சு பாருங்க. தீராத பிரச்சனை தவிக்கிறீங்களா? திருமணம் தள்ளி போதா? குழந்தை பாக்கியம் இல்லையா? வாழ்க்கையில அடுத்தடுத்த தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கீங்களா? கஷ்டமே வேணாம், கவலையே இல்லாம மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி திருதியில விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. சஷ்டியில விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பா முருகப்பெருமானுடைய மந்திரம் சொல்லணும், ஸ்லோகம் சொல்லணும், எந்த ஒரு அவசியமும் கிடையாது. முருகான மனமுருகி வேண்டினா மட்டும் போதும், உங்களுடைய கோரிக்கைகளை முருகப்பெருமான் நிச்சயமா நிறைவேற்றி கொடுப்பார். அதாவது இந்த கலியுக கடவுளாக கருதக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்யறவங்க, சஷ்டி விரதம் இருக்கிறவங்க இந்த நாள்ல முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு அந்த கஷ்டம் இந்த கஷ்டம் இதை சரி பண்ணி கொடு அதை சரி பண்ணி கொடு எதையும் கேட்காதீங்க. முருகப்பெருமான் கிட்ட முழுசா சரணடைஞ்சிட்டு எனக்கு எது நல்லதோ அதை கொடு முருகா இப்படின்னு மட்டும் சொல்லுங்க. இது எல்லாத்தையும் நீயே பாத்துக்கோ, எனக்கு என்னென்ன கஷ்டங்கள் இப்ப நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் எல்லாமே உனக்கு தெரியும், சரிங்களா? இது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு முழுசா கொடுத்துருங்க. இப்ப இந்த சஷ்டிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு விதமான சஷ்டி இருக்கு. எப்படின்னா சுக்லபக்ஷ சஷ்டி, இது வந்து அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய சஷ்டி, இது வளர்பிறை சஷ்டின்னு கூட சொல்லுவோம். இதுவே பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய சஷ்டி தான் கிருஷ்ணபட்ச சஷ்டி, இது வந்து தேய்பிறை சஷ்டின்னு சொல்லுவோம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு திதி இருக்கு, ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்கு. அந்த நாள்ல நீங்க அந்த தெய்வத்துக்கு வழிபாடு வைக்கிறப்போ கூடுதல் பலன் கிடைக்கும். சோ அதாங்க, எந்த வனையாலும் சரி கந்தனருள் இருந்தா வந்த வழி ஓடிடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த நாள்ல தமிழ் கடவுளான முருகப்பெருமான் நினைச்சு வழிபாடு மேற்கொள்ளுங்க, விரதம் மேற்கொள்ளுங்க. நினைச்சது எல்லாமே கேட்ட வரங்கள் எதுவா வேணா இருக்கட்டும் கொடுப்பாரு. என்ன பிரச்சனையா வேணா இருக்கட்டும் விலக்கி வைப்பாரு. நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. எல்லா விதங்கள்லயுமே வெற்றி தொடரும். திருமணம் ஆகலையா? திருமணம் நடக்கும், கூடிய விரைவில் நடக்கும். எடுத்த காரியங்கள் தடைப்படுதா? வெற்றிகள் குவியும். பொருளாதாரத்துல இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். தொழில் வியாபாரங்கள்ல லாபம் பெருகும், வேலை கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நேரடியா இருக்கக்கூடிய எதிரிகள், மறைமுக எதிரிகள் எல்லாமே விலகி போவாங்க. உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி ஆரோக்கியம் மேம்படுங்க. இதையும் தாண்டி எனக்கு இந்த பிரச்சனைலாம் சொல்ல முடியலம்மா, தீராத பிரச்சனை இருக்கு, என்ன பிரச்சனை வேணா இருக்கட்டுங்க, அது தீர்றதுக்கான வழியை முருகப்பெருமான் நீங்க அவர்கிட்ட முறையிட்டுட்டு விரதத்தை மட்டும் மேற்கொள்ளுங்க. மற்றது எல்லாத்தையும் அவர் சரி செஞ்சு கொடுத்துற. இது சத்திய வாக்குங்க. நல்லதே நடக்கட்டும். இப்போ இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாம். காலபுருஷ சக்கரத்துல ஐந்தாவது ராசியாக வலம் வரக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாள். வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்த மன வருத்தங்கள் நீங்கி அந்யூன்யம் அதிகமாகும். வாழ்க்கை சிறப்பாக இருந்துட்டா போதும், நிறைய விஷயங்கள சந்தோஷம் உண்டு. வெளியூர் பயணங்களை தவிர்த்துக்கோங்க. தந்தை வழியில சில செலவுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கிய முடிவுகளை வந்துட்டு இன்னைக்கு துணிச்சலா எடுக்க போறீங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. அதே போல வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள், சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ என்ன தொழில் வேணா இருக்கட்டுங்க, என்ன ஒரு ஒரு நடைபாதை வியாபாரம் பண்ணுங்க, ஒரு பொட்டி கடை வச்சிருங்க, என்ன தொழில் செய்தாலும் சரி இன்னைக்கு லாபத்துக்கு குறைவு இருக்காது, கூடுதலா தான் கிடைக்கும். அதே போல பங்குதாரர்கள், கூட்டு வியாபாரம் பண்றீங்களா, பங்குதாரர்களை வச்சு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னாக்கா சில சங்கடங்கள் ஏற்படுங்க, ஆனாலும் அதை சமாளிச்சிருங்க. அதே போல பணியாட்கள் உங்ககிட்ட கீழே வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட நல்ல ஒத்துழைப்பு இருக்கும்.
இதோட குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். புதிய நட்பால உற்சாகம் அடைவீங்க. புதிய சிந்தனைகள் பிறக்கும். வெளிவட்டாரத்துல புதிய அனுபவம் கிடைக்கும். வியாபாரத்துல புதிய தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்துல சக ஊழியர்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. அதிரடி மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய நாளா எனக்கு இருக்கு. இதோட இந்த நாள்ல விழிப்புணர்வோட செயல்பட வேண்டிய நாளுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் விரிவடையும். இடமாற்றம் செய்யலாமா அப்படின்ற சிந்தனை மேலோங்கும். பயணங்கள்ல மட்டும் கவனம் தேவை. குறிப்பா உங்களுடைய நீண்ட கால கோரிக்கைகள் இன்னைக்கு நிறைவேறும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். அதே நேரம் வேலை சுமையும் கொஞ்சம் அதிகமாகும். இதை அடுத்து ரியல் எஸ்டேட் துறையில இருக்கவங்களுக்கு நல்ல கமிஷன் கிடைக்கும். தொழிலதிபர்களுக்கு வேலையாட்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. வேலை தொடர்பான வெற்றி உண்டு. புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்துல முன்னேற்றம் பார்ப்பீங்க. சிக்கல்களை கூட அழகா சரி செஞ்சிருவீங்க. இதோட ஆரோக்கிய பிரச்சனையால சிகிச்சையில இருக்கிறவங்க பூரண குணம் அடைய போறீங்க. பல ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய எண்ணம் வந்து பழிக்குங்க. உத்தியோகம் சாத்தியமாகும். அதே போல இந்த நாள்ல புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவீங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை மேலோங்குது. குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவங்களுக்கு வீட்டுல விரைவில் மழலை சத்தம் கேட்கும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த வெள்ளங்கள் தடைகள் நீங்குதுங்க. உங்களுக்குரிய பங்கு தொகைகள் வந்து சேரும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூர்ல இருந்தவங்க சொந்த ஊருக்கு மாற்றலாகி வருவீங்க. ஒரு சிலருக்கு புதிய நிறுவனங்கள்ல வேலைக்கு அமர போறீங்க. விற்கவே முடியாதுன்னு நினைச்ச காளிமனை தேடி வந்து வாடிக்கையாளர்கள் வாங்கிட்டு போவாங்க. புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். குடும்பத்துல சுப செலவுகள் ஏற்படுங்க. உடலும் சிறப்பா இருக்கு. திருமணமான புதிய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளி கல்லூரிகள்ல அதிக முயற்சியின் பேர்ல இடம் கிடைக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எல்லாமே இன்னைக்கு சமாதானமாகும். அதே போல உங்க மகனுக்கும் மகளுக்கும் வசதியான இடத்துல இருந்து நல்ல சம்மதம் கூடி வருங்க. வெளியூர் பயணங்கள் போறதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ப்ரமோஷன் டிரான்ஸ்ஃபருக்கு வாய்ப்பு உள்ளது. புதிய வருமானத்துக்கு வழி பிறக்கும். இதோட கர்ப்பிணிகளுக்கு உரிய கவனம் தேவைங்க. மருத்துவ செலவுக்கு இடம் இருக்கு. அடுத்தா சொந்தமா தொழில் செய்றவங்க புதிய கிளைகள் தரக்கூடிய யோகம் இருக்கு. தந்தைக்கு அவங்களுடைய சொல்லுக்கு செவி சாய்க்கிறது நல்லதுங்க. சொந்தமா பிளாட்டு நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பழைய கடன்கள் அடைபடும். சரியான வேலை அமையலேன்னு தவிச்சவங்களுக்கு நல்ல நிறுவனத்திலிருந்து நல்ல வேலை அமையும். அக்கம் பக்கம் இருக்கும் கிட்ட அளவோட பழகுறது நல்லதுங்க. உத்தியோகத்தில் நிறை குறைகள் இருக்கும். அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பெரிய மனுஷங்களோட ஆதரவு கிடைக்கும். உயர் பதவியில் இருக்கக்கூடிய நட்பு கிடைக்கும். அதே போல மாமனார் உடல்நலம் பாதிக்கப்படலாங்க. அதை பார்த்துக்கோங்க. இதுலயே குறிப்பா மாணவர்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். மேற்படிப்புக்காக கடல் கடந்து செல்லக்கூடிய யோகம் இருக்கு. அடுத்ததான் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய நாள். இதோட தீர்த்த யாத்திரைகள், உல்லாச பயணங்கள் மூலம் சந்தோஷம் நிலவும். உடைய சாதுரியமான வாக்கு வன்மையால சம்பாதிக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்துல திருப்திகரமான பண வரவால சந்தோஷம் எனக்கு இருக்கும். இன்றைய வருமானங்கிறது எதிர்பார்த்த அளவுக்கு மேல இருக்கும். அதாவது பண வரவுங்கிறது பல வழிகள்ல வருங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களுடைய சந்திப்பு இனிமையை கொடுக்கும். திருமணம் தொழில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இதோட இன்னைக்கு நீங்க எதிர்பாராத சில உதவிகளை கிடைக்க பெறுவீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த பொறுப்புகள் குறையுங்க. அரசார்ந்த செயல்பாடுகள்ல எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கற்றல் திறன்ல சில மாற்றங்கள் உண்டாகும். மனை சார்ந்த தொழில்கள்ல லாபத்தை அடைவீங்க. தனவரவுகள்ங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு தேவைக்கேற்ப இருக்கும். சொல்லப்போனா தொட்டதெல்லாமே வெற்றி பெறும். ஜெயம் நேர்ந்த நாள்னு சொல்லலாம்.
இதோட சிம்ம ராசி ஆண்களுக்கு இன்றைய நாள் பொறுப்புகள் அதிகமாகுங்க. அரசாங்க சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்ப்புகள், உங்களுக்கு தேவைப்படுற உதவிகள் கிடைக்கும். அதிகாரிங்க கிட்ட பேசுறப்ப கொஞ்சம் பார்த்து பேசுங்க. அதே போல முக்கியமான ஆவணங்கள்ல ஏதாவது வந்து கையொப்பம் இடுறீங்க அப்படின்னாக்கா படிச்சு பார்த்துட்டு கவனமா கையொப்பம் போடுறது சிறப்புங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மேல் அதிகாரிகிட்ட பாராட்டு கிடைக்கும். சக ஊழியர்கிட்ட நெருக்கம் அதிகமாகும். இதுல வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்குங்க கொஞ்சம் செலவுகள் வரும். ஆனாலும் அந்த செலவுங்கிறது குடும்பத்துடைய சந்தோஷத்துக்கான செலவா தான் இருக்கும். அதனால அதை அழகா செலவு பண்ணி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே போல அரசு மற்றும் தனியார் துறையில வேலை பார்க்கறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்துல இருந்தாக்க பதவி உயர்வு தொடர்பான சிந்தனைகள் வருங்க. அரசு அலுவலகங்கள்ல சிக்கியிருந்த வேலைகள்ல இப்போ வந்து முன்னேற்றம் இருக்கும். அதே போல தனியார் துறை ஆஹ் குழு ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. சிலருக்கு வந்து புதிய ப்ராஜெக்ட் ஒப்பந்தம் கிட்டும். வீட்டு சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சிறிய அளவுல விவாதங்கள் போகுங்க. பெரிய சண்டைலாம் வராது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக தான் இருக்கு. அதே வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு சக ஊழியர்கிட்ட நெருக்கம் அதிகமாகுது. உங்களுடைய கருத்தை வந்து மத்தவங்க மதிச்சு நடந்துப்பாங்க. உழைப்புக்கு சிறந்த பாராட்டு கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதிக வேலை சுமையால சிறிய தலைவலி, தூக்கம் இல்லாம நிலை வரவங்க நடைப்பயிற்சி, சுவாச பயிற்சி, தியானம் செய்யறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்த மனவளுக்கு கவனக்குறைவு, சோம்பல் சற்று பாதிக்கலாங்க. குடும்பத்துல ஒருத்தர் அளிக்கூடிய ஊக்கத்தினால படிப்புல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிலத்துல உழைக்கும் விவசாயிகளுக்கு மழை சார்ந்த நல்ல தகவல் வரும். பயிர் வளர்ச்சிக்கு நல்ல அறிகுறிகள் இருக்கும். அடுத்த உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அசைவம் உண்ணும் போது அளவா இருக்கணுங்க. இல்லைனாக்கா உடல் பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சைவம் எடுத்துக்கிட்டாக்கா நல்ல உற்சாகம் கிடைக்கும். அடுத்ததா குடும்ப வாழ்க்கை, குழந்தைகளால சந்தோஷம் அதிகமாகும். உறவுக்காரங்கிட்ட கலந்துரையாடலுமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதுல நட்பு வட்டத்தை பொறுத்த வரைக்கும் பழைய நண்பர்களை சந்திச்சு சந்தோஷப்படுவீங்க. நட்பால கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல உதவி உங்களுக்கு பயன் கொடுக்கும். சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாகுதுங்க. தலைமை பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். இதுல அதிர்ஷ்டம் தரக்கூடிய தகவல்கள்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் சிவப்பு, பொன்னிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இவங்க மூன்று பேரையும் நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம்? சிம்மராசின்னு சொல்லுவோம். அதுல முதல்ல இருக்கக்கூடிய மகர நட்சத்திரம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய நாள். மனசுல இருந்த தடைகள் நீங்குது. குடும்பத்தில் நல்ல செய்திகள் வரும். ஆண்களுக்கு வேலை சார்ந்ததுல முன்னேற்றம் உண்டு. உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். பெண்களுக்கு வந்து குடும்பத்துல கௌரவம், வீட்டு பொறுப்பு எல்லாமே வந்து நிறைவாதாங்க இருக்கு. எந்த ஒரு குறையும் கிடையாது. அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்னதா சோர்வு இருக்குங்க. பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. ஸோ மொத்தமா சிறப்பான நாள் தான். அடுத்து பூர நட்சத்திரம் மனநிறைவை தரக்கூடிய நாள். சொந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். சின்ன பயணங்கள் ஏற்படலாம். ஆண்களுக்கு எதிர்பாராத இடத்துல இருந்து புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்கள்கிட்ட உதவி வரும். பெண்களுக்கு குழந்தைகள் தொடர்பான மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். வேலைக்கும் சரி, குடும்பத்துக்கும் சரி சமநிலை இருக்குங்க. அதாவது நிறைவான நாள்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் செரிமானத்துல சிறிய குறைபாடு இருக்கலாம், கவனிச்சுக்கோங்க. இதுல உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பதம் முக்கியமான வேலைகள் முடிவடையக்கூடிய நாள். பணத்துல முன்னேற்றம் உண்டு. வீட்டுல சந்தோஷம் கூடும். ஆண்களுக்கு வேலை இடங்கள்ல மேலதிகாரிகிட்ட பாராட்டு கிடைக்கும். அதிகாரப்பூர்வ இடத்துல இருந்து வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பத்துடைய ஆதரவு கிடைக்கும். புதிய பொருள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பழைய வலிகள், சோர்வுகள் எல்லாமே குறைய போகுது. ஸோ ஒட்டு மொத்தமா மார்க் அடிப்படையில் சொன்னா கூட சரிங்க, நூத்துக்கு நூறு சதவீதம் இந்த நாள் சாதகமான நாள் தான். இதோட அந்த நாள் முழுக்கவே நம்ம சொன்ன மாதிரி எந்த ஒரு குறையும் இல்லாம நாள் தொடங்கி முடியணும்னாக்க ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சு நீங்க வீட்டுல பூஜைகள் செய்தாலும் சரி, இல்ல கோயிலுக்கு போனாலும் சரி, முருகனை வழிபாடு செய்யுங்க. சஷ்டி விரதம் இருங்க. உங்களுடைய மனக்குறைகள் எல்லாமே விலகும், மன கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட அனுதினமும் செய்யக்கூடிய ஒரு ரிக்வஸ்ட் தாங்க. உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம். உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறதுக்காக உங்களுக்கு துணையா எங்களுடைய வேண்டுதலும் இருக்கணும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுடைய பெயருங்க, ராசி, நட்சத்திரம், ஊர், உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய வேண்டுதல் என்ன அதையும் சேர்த்து பதிவிடுங்க. நாங்கள் அனுதினமும் செய்யக்கூடிய பூஜைகள்ல உங்களுக்காகவும் உங்களுடைய தெய்வத்துக்கு, உங்களுடைய குலதெய்வத்துக்கும் சேர்த்து பூஜைகள் செய்து உங்களுடைய கஷ்டங்கள் விலக, உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம். வேலும் மயிலும் துணையோட வேண்டியது எல்லாமே கிடைக்கட்டுங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.